38 மாவட்ட வாரியாக அறிவிப்பு, வேலை அறிவிப்பு. சொந்த ஊர்லேயே பணி செய்யலாம் நண்பா. Office assistant, record clerk post. கல்வி தகுதி பார்த்தீங்கன்னா வந்து 8th 10th. கட்டணம் கிடையாது. நிரந்தர அரசு வேலை. இந்த ஜாப்போட ஃபுல் டீட்டெயில்ஸ் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் புதுசாக பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்காங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோக்கில் பார்த்தீங்கன்னா நம்ம வெப்சைட்லையும் கொடுத்துருப்போம். ஜஸ்ட் அதை கிளிக் பண்ணியிருந்தீங்கன்னா உள்ளே வந்துடலாம். உள்ளே வந்தாச்சுன்னா அந்த ஜாப் ரிலேட்டிவாக ஃபுல் டீட்டெயில்ஸ் நம்ம வெப்சைட்டில் நம்ம வந்து தெளிவாக கொடுத்துருப்போம். ஜஸ்ட் ஒரு டைம் வந்து ரீட் பண்ணி பார்த்துக்காங்க. ஜாப் வேகன்சி எவ்வளோ இருக்குது, அதுக்கப்புறம் இந்த ஜாப் வந்து எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்க, எப்போ லாஸ்ட் டைம், அது எல்லாமே இங்கே தெளிவாக நம்ம கொடுத்துருப்போம். அப்படி கீழே போனீங்கன்னா நீங்கள் அனுப்பக்கூடிய பிடிஎஃப் எடுத்து நீங்கள் அனுப்பக்கூடிய அந்த லிங்க் அட்ரஸ் கூட நம்ம இங்கே தான் கொடுத்துருப்போம். அது மாத்திரம் இல்லாமல் அந்த ஃபார்ம் இங்கே டவுன்லோட் பண்ணி கொடுத்துருப்போம். நீங்கள் எந்த கேட்டகரி என்ன வேலை நீங்கள் தெரியுங்களோ அதுக்கு அது ரிலேட்டிவாக நீங்கள் வந்து ஃபார்ம் டவுன்லோட் பண்ணிக்காங்க. ஜஸ்ட் அந்த கிளிக் here அப்படிங்கிறத கிளிக் பண்ணாலே உங்களுக்கு வந்து டவுன்லோட் ஆயிரும். அதை நீங்கள் அப்படியே பிடிஎஃபாக நீங்கள் வந்து என்ன பண்ணணும்னா கன்வெர்ட் பண்ணிக்கலாம். கன்வெர்ட் பண்ணிட்டு நீங்கள் வந்து ஜஸ்ட் அதை விசிட் பண்ணி பார்த்துருங்க. இதில் தான் ஒருவேளை உங்களுக்கு அவங்க எதுவும் ஃபார்ம் ஃபில் பண்ணுற மாதிரி இருந்தால் இது நம்ம இங்கே தான் கொடுத்துருப்போம். இல்லை நீங்கள் அந்த கவர்மெண்ட் வந்து அறிவிச்ச அந்த நியூஸ் அப்படியே அந்த இதை அப்படியே கொடுத்துருப்போம். ஜஸ்ட் அதை ரீட் பண்ணி பார்த்துட்டு ஃபார்ம் ஃபில்அப் பண்ணி இருந்துச்சுன்னா அங்கே பார்த்தீங்கன்னா ஃபார்ம் ஃபில்அப் பண்ணி கேட்டிருக்காங்க. இதில் வந்து உங்களுடைய விண்ணப்ப பெயர், பாலினம், தந்தை, கணவர் அல்லது பிறந்த தேதி, அந்த மாதிரி எல்லாத்தையும் கேட்பாங்க. எல்லாம் ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும். ஜஸ்ட் நீங்கள் வந்து இதை ஃபார்ம் ஃபில்அப் பண்ணி நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா பிரிண்ட் அவுட் எடுத்து நீங்கள் அந்த அட்ரஸ்க்கு அனுப்பிடுங்க. இல்லை இவங்க என்ன சொல்கிறாங்களோ அதே மாதிரி பண்ணிடுங்க. வீடியோ பிடிச்சா மறக்காம லைக் பண்ணிட்டு உங்கள் நண்பருக்கு ஷேர் பண்ணுங்கள்.